வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயிலுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதுவும் ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து இந்த ரயில் கிளம்புகிறது. தாம்பரத்திலிருந்து எங்கே போகுது அப்படின்னா கொச்சிவேலிக்கு போகுது. கொச்சிவேலிக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அது போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டை வழியாக செல்கிறது. ஆக மொத்தம் தாம்பரத்திலிருந்து செங்கோட்டைக்கு ஒரு ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலாக இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. இந்த ரயில் வருகிற 11ஆம் தேதியில இருந்து ஆரம்பித்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் ஈவினிங் 7:30 மணிக்கு இரவு தாம்பரத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது செங்கல்பட்டு, விழுப்புரம், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் வழியாக தென்காசி போய் தென்காசியிலிருந்து செங்கோட்டை போய் கொச்சிவேலிக்கு கொல்லம் வழியாக செல்கிறது. காலையில் 11:30க்கு வெள்ளிக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை காலையில் 11:30க்கு அங்கே போய் சேர்கிறது. இதற்கான எண் ட்ரெயின் நம்பர் 06035. அதே மாதிரி சனிக்கிழமை போகிற ட்ரெயின் அன்னைக்கு திரும்ப கிளம்ப போகிறது இல்லை, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 3:35க்கு கொச்சிவேலியில் இருந்து கிளம்புது. கொச்சிவேலி அப்படிங்கிறது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரயில் நிலையம் அப்படின்னு வச்சுக்கலாம். அங்கே இருந்து முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து மறுநாள் காலை 7:35 மணிக்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. இந்த ரயிலுக்கான எண் ட்ரெயின் நம்பர் 06036. இந்த ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு கோச்சுகளே கிடையாது. அதனால் நம்ம ஏறி பயணிக்கவும் முடியாது. ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணமும் கிடையாது. இந்த வண்டியில் இருக்கக்கூடிய 14 பெட்டிகளுமே தேர்ட் ஏசி எக்கனாமி என்று அழைக்கப்படக்கூடிய கரீப்ரத் ரக பெட்டிகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ 14 பெட்டிகளோடு, ஏன்னா இன்னுமே கொல்லம் ரோட்டில் அதிகப்படியான பெட்டிகள் கொண்ட ரயில்கள் இயங்குவதற்கு அனுமதி இல்லை. அதனால் 14 பெட்டிகள் மற்றும் 2 லக்கேஜோடு தான் இந்த பெட்டிகளோடு தான் இந்த ரயிலானது இயங்கப் போகிறது. டிசம்பர் மாதம் வரைக்குமே இந்த ரயில் இயங்கப் போகிறது. இதை பயன்படுத்தி நம்ம நிச்சயமாக சென்னையில் இருந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது வார இறுதி நாட்கள் முடிஞ்சு ஊருக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.